உள்ளார்ந்த அமைதி என்பது தன்னை முழுமையாக ஒப்படைத்தலாகும், அதாவது அகங்கார உணர்வின்றி வாழ்வது. உண்மையான அமைதி என்பது மனம் அமைதியாக இருப்பதே ஆகும். மனம் செயல்பட்டால் பேசாமல் இருப்பதில் எந்த பயனும் இல்லை. எண்ணங்களையும் பேச்சையும் கட்டுப்படுத்த வேண்டும். மனம் உள்ளே திரும்பும் போது அது வேறு விதமாக செயல்படுகிறது மற்றும் பேசுவதற்காக அலைக்கழிக்கப்படுவதில்லை. ரமண மகரிஷி அவர்களின் மௌனத்தின் சக்தி. பேசுவதால் தூண்டப்படும் மன செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக மௌன விரதம் மிகவும் அவசியம். ஆனால் மனம் கட்டுப்பாட்டில் இருந்தால் இது தேவையற்றதாகவும் மௌனம் இயல்பாக மாறுவதற்கான வழியாகவும் மாறுகிறது. ஒரு உறுதி என்பது வெறும் உறுதிதான். இது தியானத்திற்கு சில அளவுக்கு உதவக்கூடும். ஆனால் வாயை மூடி வைத்து மனதை அலைக்கழிக்க விடுவதால் என்ன பயன்? மனம் தியானத்தில் ஆழமாக இருந்தால் பேசுவதற்கான அவசியமே இல்லை. தியானத்துக்கு சமமானது எதுவும் இல்லை. ஒருவர் செயல்களில் மூழ்கியிருந்தால் மௌன விரதத்தின் பயன் என்ன? மனதை கட்டுப்படுத்தினால் பயனற்ற பேச்சு தவிர்க்கப்படும். ஆனால் பேச்சை தவிர்ப்பது மனதை அமைதியாக்குவதில்லை. விளைவுகள் காரணத்தை உருவாக்க முடியாது. மனம் அதற்கேற்ப பரிபக்குவமாக இருக்கும் வரை செயல்களை விட்டுவிடுவது கூட சாத்தியமில்லை. மௌனம் என்பது மிகவும் வலிமையானதாகும். குரு அமைதியாக இருக்கிறார். அவருடைய அமைதியில் அமைதி நிலவுகிறது. அவருடைய அமைதி அனைத்து சாஸ்திரங்களையும் விட பெரியதும் வலுவானதுமானது. குரு எப்போதும் உங்களுக்குள் இருக்கிறார்கள். மிக உயர்ந்த அருளின் வடிவம் மௌனமே. இது மிக உயர்ந்த ஆன்மீக வழிகாட்டுதலாகவும் உள்ளது. மற்ற அனைத்து போதனைகளும் மௌனத்திலிருந்து பெறப்பட்டவை. ஆகையால் அவை இரண்டாம் நிலை. மௌனம் முதன்மையான வடிவம். குரு அமைதியாக இருந்தால் தேடுபவர் மனம் தானாகவே சுத்தமடையக்கூடியதாக இருக்கும். விளைவில்லாமல் பெருமூச்சுடன் போதிப்பது நல்லதா, அல்லது அமைதியாக உட்கார்ந்து உள்ளுணர்வை அனுப்புவது நல்லதா? எனவே சொல் என்பது மூலாதாரத்தின் பேரக்குழந்தையாகும். வார்த்தை ஒரு விளைவை கொடுக்க முடிந்தால் மௌனத்தின் மூலம் போதனை எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே மதிப்பீடு செய்யுங்கள். அமைதி எப்படி இத்தனை சக்தி வாய்ந்தது? உணர்ந்த ஒருவரின் ஆன்மீக தாக்கத்தின் அலைகள் பலரையும் அவரிடமே இழுத்துச் செல்லுகின்றன. ஆனாலும் அவர் ஒரு குகையில் அமர்ந்து முழுமையான மௌனத்தை பேணலாம்.
உண்மையை குறித்து நாம் சொற்பொழிவுகளை கேட்கலாம், ஆனால் அந்த பொருளை எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உண்மையை உணர்ந்த ஒருவரை சந்திக்கும் போது அவர் எதையும் பேசாவிட்டாலும் அந்த பொருளை மிகவும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அவருக்கு வெளியே செல்ல தேவையில்லை. தேவைப்பட்டால் அவர் பிறரை கருவிகளாக பயன்படுத்தலாம். குரு மௌனத்தை வழங்குபவர், தன்னறிவின் பிரகாசத்தை வெளிப்படுத்துபவர். அது மீதமுள்ள உண்மையாக ஒளிர்கிறது. பேசப்படும் வார்த்தைகள் எவ்வித பயன்பாட்டும் இல்லை. குருவின் கண்கள் சிஷ்யனின் கண்களை சந்திக்கும் போது. பகவான் தீக்ஷா தொடக்கத்தை மௌனத்தின் மூலம் வழங்குகிறாரா? மௌனம் என்பது ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி கடைபிடித்த மிகச்சிறந்த மற்றும் சக்தி வாய்ந்த தீக்ஷா ஆகும். தொடுதல், பார்வை போன்றவற்றால் தொடங்குவது அனைத்தும் தாழ்ந்த மட்டத்தில் உள்ளது. மௌனத்தின் மூலம் தொடங்குவது அனைவரின் இதயங்களையும் மாற்றுகிறது. தட்சிணாமூர்த்தி மாணவர்கள் அவரை அணுகிய போது மௌனமாக இருந்தார். அதுவே உயர்ந்த முறையான துவக்கமாகும். அது ஒருவரை அனைத்து வழிகளிலும் முழுமையாக சுத்திகரித்து அவரை உண்மையான முறையில் நிலைநிறுத்தும். அப்படிப்பட்டவரே குரு, அப்படிப்பட்டவரே தட்சிணாமூர்த்தி. அவர் என்ன செய்தார் என்பதை பார்ப்போம். அவர் மௌனமாக இருந்தார். சீடர்கள் அவருக்கு முன்பாக வந்தபோது அவர் மௌனத்தை பேணினார். இதனால் சீடர்களின் சந்தேகங்கள் நீங்கின. அதாவது அவர்கள் தங்கள் தனிப்பட்ட அடையாளங்களை இழந்தனர். குருவின் மௌனம் உண்மையில் ஆன்மீக விழிப்புணர்வின் மேம்பட்ட நிலைகளை ஏற்படுத்துமா? குருவின் மௌனத்தின் ஆற்றலை விளக்குவதற்கான ஒரு பழமையான கதை ஒன்று உள்ளது. தத்துவ அறிஞர் தனது குரு ஸ்வரூபானந்தரை மரியாதை செய்யும் விதமாக தமிழில் பாரணி என்ற ஒரு வகை கவிதையை உருவாக்கி அந்த படைப்பின் மதிப்பை மதிப்பீடு செய்யும் நோக்கத்துடன் பண்டிதர்களின் கூட்டத்தை அழைத்தார். பண்டிதர்கள் ஒரு பரணியை போரில் ஆயிரக்கணக்கான யானைகளை கொல்லும் திறன் கொண்ட மிகப்பெரிய வீரர்களின் மரியாதைக்காக மட்டுமே எழுதப்படுகிறது, அதனை ஒரு துறவியின் மரியாதைக்காக எழுதுவது முற்றிலும் சரியல்ல என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். அதற்கு பின்னர் ஆசிரியர் கூறினார், நாம் அனைவரும் என் குருவிடம் சென்று இந்த விவகாரம் தீர்க்கப்படும். அவர்கள் குருவின் அருகில் சென்றனர். அனைவரும் தங்கள் இருக்கைகளை எடுத்துக்கொண்ட பின்னர் ஆசிரியர் தனது குருவிடம் அவர்கள் வருகையின் நோக்கத்தை விரிவாகவும் தெளிவாகவும் விளக்கினார். குரு அமைதியாக அமர்ந்தார். மற்ற அனைவரும் மௌனமாகவே இருந்தனர். முழு நாள் கடந்தது. இரவு வந்தது. மேலும் சில நாட்களும் இரவுகளும் கடந்தன. ஆனால் எல்லோரும் அங்கே அமைதியாகவே அமர்ந்திருந்தனர். அவர்களில் யாருக்கும் எந்த எண்ணமும் தோன்றவில்லை. ஏன் அவர்கள் அங்கே வந்தார்கள் என்று யாரும் யோசிக்கவோ கேட்கவோ இல்லை.
4 அல்லது 5 நாட்களுக்கு பிறகு குரு தனது மனதை கொஞ்சம் நகர்த்தினார். உடனே கூடி வந்த மக்கள் தங்களின் சிந்தனை செயல்பாட்டை மீண்டும் பெற்றனர். பின்னர் அவர்கள் கூறினர், 1000 யானைகளை வெல்வது எதுவும் இல்லை. இந்த குருவின் சக்தி எங்களின் அகங்காரத்தின் எல்லா மதம் கொண்ட யானைகளையும் வெல்லும் சக்தியுடன் ஒப்பிடும்போது. அவ்வாறு அவர் தனது கௌரவத்திற்கு பாரணி பெற தகுதியானவர். இந்த மௌன சக்தி எப்படி வேலை செய்கிறது? மொழி என்பது ஒருவரின் எண்ணங்களை மற்றவருக்கு தெரிவிக்க ஒரு ஊடகம் மட்டுமே. எண்ணங்கள் எழுந்த பிறகே அது அழைக்கப்படுகிறது. நான் என்ற எண்ணம் எழுந்த பிறகு மற்ற எண்ணங்கள் வருகின்றன. எனவே நான் என்ற எண்ணமே அனைத்து உரையாடல்களின் மூலமாகும். ஒருவர் சிந்திக்காமல் இருக்கும்போது ஒருவர் மற்றவரை மௌனத்தின் பொதுவான மொழியால் நன்கு புரிந்து கொள்ள முடிகிறது. மௌனம் எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கும். அது ஒரு நித்திய மொழியின் ஓட்டமாகும். பேசுவதால் அது இடையூறாகிறது. நான் பேசும் வார்த்தைகள் மௌன மொழியை தடை செய்கின்றன. எடுத்துக்காட்டாக, ஒரு கம்பியில் மின்சாரம் ஓடிக்கொண்டிருப்பது, அதற்கு எதிர்ப்பு அளிக்கும் விதமாக அது ஒரு விளக்காக ஒளிர்கிறது அல்லது ஒரு விசிறியாக சுழல்கிறது. அது மின்சக்தியாகவே தொடர்கிறது. அதே போலவே மௌனம் என்பது வார்த்தைகளால் தடை செய்யப்படும் மொழியின் நித்திய ஓட்டமாகவே தொடர்கிறது. பல ஆண்டுகளாக நீண்ட உரையாடலால் அறிய முடியாதவற்றை மௌனத்தில் அல்லது மௌனத்தின் முன்னிலையில் உடனடியாக அறிந்து கொள்ள முடியும். தட்சிணாமூர்த்தி மற்றும் அவரது 4 சீடர்கள் இதற்கு மிகச்சிறந்த உதாரணம். இது மிக உயர்ந்த மற்றும் மிகவும் பயனளிக்கும் மொழியாகும். பேசுவதால் அவர்களின் சக்தி குறையும். மௌனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. பேச்சு மௌனத்தை விட குறைவான சக்தி கொண்டது. எனவே மன உறவு சிறந்தது. ஸ்ரீ பகவான் மௌனம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த சக்தியாகும். இது நமக்கு மனதின் அமைதியை அளிக்கிறது. மௌனம் என்பது முடிவற்ற பேச்சாகும். வாய்வழி குரல் மௌனத்தின் மற்றொரு பேச்சை தடுக்கிறது. மௌனத்தில் ஒருவர் சுற்றுப்புறங்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருப்பார். தட்சிணாமூர்த்தியின் மௌனம் 4 முனிவர்களின் சந்தேகங்களை நீக்கியது. மௌனமே விளக்கமாக கூறப்படுகிறது. வாய்மா வாக்கு பேசுவதற்காக மௌனம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகும். பேச்சு உறுப்புகள் மிகவும் அவசியமானவை மற்றும் அவை பேச்சுக்கு முந்தியவையாக இருக்கின்றன. நஜீத் மற்ற பேச்சு சிந்தனைக்கு புறம்பாக இருக்கிறது. இது சுருக்கமாகச் சொன்னால் புலப்படாத பேச்சு அல்லது பேசப்படாத வார்த்தைகள்.